இந்து பாரத சனாதன தர்மம் என்ற இச்சேனலை காணும் அத்தனை அன்பர்களுக்கும் இருகரங்கூப்பி நன்றி தெரிவிக்கிறேன். தீபாவளி திருநாள் என்ற இக்காணொலியில் நரகாசுரனை பற்றி நமக்கு தெரியும். நரகாசுரன் இறந்த நாளை தீபாவளி நாளாக கொண்டாடுகிறோம். மேலும் ஸ்ரீராம பிரானுக்கும் தீபாவளி நாளுக்கும் தொடர்பு உண்டு. மகாவிஷ்ணுவுக்கும் தீபாவளி திருநாளுக்கும் தொடர்பு உண்டு. அதை காணொலியில் விளக்கியுள்ளேன். அனைவரும் இக்காணொலியை கண்டு தீபாவளி திருநாளில் முறையாக கொண்டாடினால் என்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்பதை தெரிவித்திருக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. இக்காணொலியில் காணும் அத்தனை பேரும் உங்கள் நண்பர்களிடமும் உங்கள் உறவினர்களிடமும் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இச்சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய உதவி செய்யுங்கள். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி என்ற சொல்லுக்கு தீபங்களின் வரிசை என்பது பொருள். உலகிலே எல்லா இந்துக்களும் விரும்பி கொண்டாடும் பண்டிகை தீபாவளி அல்லது தீபாவளி என்ற விளக்கு வரிசை என்ற தீபாவளி பண்டிகை கார்த்திகை மாதத்தின் கிருஷ்ணபட்சத்தின் கடைசி 2 நாட்களில் இது வருகிறது. சிலருக்கு இது ஒரு 3 நாள் திருவிழா. கார்த்திகை கிருஷ்ணபட்சத்தின் 13ஆம் நாளன்று இது ஆரம்பிக்கிறது. 14ஆம் நாளான அடுத்த நாளன்று நரக சதுர்த்தி, 5ஆம் நாளன்று தீபாவளி. பகவான் விஷ்ணுவுடன் லட்சுமி தேவியின் திருமணத்தை கொண்டாடுவதே இந்த விழா என்கின்றனர். வங்காளத்தில் இவ்விழா காளி மாதாவை வழிபடுவதற்காக அர்ப்பணிக்கப்படுகிறது. ராவணனை வென்று ஸ்ரீராமன் அயோத்திக்கு திரும்பிய நன்னாளாகவும் இந்த புனித தினம் கருதப்படுகிறது. இந்த நாளில்தான் நரகாசுரனை ஸ்ரீ கிருஷ்ணர் வதம் செய்தார். ஐப்பசி மாத அமாவாசைக்கு முன் இடம்பெறும் திரையோதசி, சதுர்தசி அமாவாசை, அதனை அடுத்து கார்த்திகை சுக்கில பிரதமை ஆகிய இந்த 4 நாட்களும் தீபாவளி சம்பந்தப்பட்ட புண்ணிய காலங்களாகும். குதூகலமான பண்டிகை என்று தீபங்கள் ஏற்றல், நல்லெண்ணெய் ஸ்நானம் செய்தல், புதிய துடி புதிய ஆடை உடுத்தல், ஆலய தரிசனம், அறுசுவை உண்டிகளை சுற்றத்தார் சூழ உண்டு மகிழ்தல், தான தர்மம் செய்தல் ஆகிய நற்காரியங்களை முறைப்படி செய்யலாம். இந்நன்னாளில் மது அருந்துதல், உயிர்களை கொல்லல், ஊன் உண்ணல் ஆகிய பாவ செயல்கள் விலக்க வேண்டிய செயல்களாம். அகிம்சையை பின்பற்ற வேண்டிய நாள்.
இப்பண்டிகை எமது வாழ்வின் இருளை நீக்கி ஒளியை கொடுப்பது, அதாவது பாவத்தை ஒழித்து புண்ணியத்தை அளிப்பது என்னும் தத்துவத்தை உணர்த்துகின்றன. நான் என்னும் அகந்தையுடன் வாழ்ந்த நரகாசுரனை கிருஷ்ண பரமாத்மா அழித்து நல்லென வாழும் தீயன அழியவே செய்யும் என்னும் உண்மையை தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மக்களுக்கும் அறிய வைத்தார். நல்லவர்களை காக்கவும் தீயவர்களை அழிக்கவும் தர்மத்தை நிலைநாட்டவும் காலங்கள் தோறும் நான் தோன்றுகின்றேன் என பகவத்கீதையில் உரைத்தபடி இந்த நரகாசுர வதம் இடம்பெற்றுள்ளது. இத்தினத்தில் மக்கள் தீபங்களை ஏற்றி இல்லத்தை அழகுபடுத்தி கொண்டாடினர். மனம் துதுகலிக்க ஒளி பிறக்க ஒளி எழுகின்றன, இசை பிறக்கின்றன. தர்மம் தழைக்க மனம் நிறைவது உண்மை. பண்டிகை கொண்டாடும் முறை: காலையில் எழுந்து தீபமேற்றி அதில் லட்சுமி தேவியை தியானிக்க வேண்டும். எண்ணெய், பழம், பாக்கு, வெற்றிலை, தின்பண்டங்கள் ஆகியவற்றை மெய்யன்போடு லட்சுமி நாராயணனுக்கு நிவேதித்தல் வேண்டும். லட்சுமியின் அருளை பெறும் வண்ணம் மனைவி அல்லது தாயார் கையால் எண்ணெய் இட்டு கொள்ள வேண்டும். இல்லாதவர்கள் தன் கையாலே வைத்து கொள்ளலாம். அந்த எண்ணெயில் லட்சுமி தேவி வாசம் செய்வதாகவும் அன்று நீராடும் வெந்நீரில் கங்கை வசிப்பதாகவும் புராணங்கள் கூறியுள்ளன. இப்பண்டிகை அன்று தீபங்கள் ஒளிர, தென்றலின் புதுமை மனம் கமல, மஞ்சள் மாக்கோலம் கண்ணை கவர, அகல் விளக்கின் தீப ஒளி காற்றில் கண் சிமிட்ட, இயற்கையில் வளம் பிறக்க, மானிடம் ஒளிர, மனதில் கொண்ட சஞ்சலம் பறந்தோட, பட்டுப்புடவை சசலக்க நாம் தீபமங்கையை ஒளி மாதாவை இரு கரமும் நீட்டி வரவேற்று அவள் அருளை பெற வேண்டும். தீபாவளியை பற்றிய புராண கதையை காணலாம். நிலமகளுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவன் நரகாசுரன். இவன் கொடியவன், துஷ்டன். ஆனால் கடுந்தவம் புரிந்து பல அரிய வரங்களை பெற்றிருந்தான். அவற்றில் ஒன்று தந்தையும் தாயுமே தன்னை அழிக்க வேண்டும் என்பதாம். இத்தகைய நரகாசுரன் தன்னுடைய அதிகார பலத்தால் தேவர், முனிவர், மனிதர் ஆகியோருக்கு கொடும் துன்பங்களை விளைவித்து வந்தான். தனது தவ பலத்தால் பாதாளம், பூ உலகம் அனைத்திலும் வாழும் மக்களை துன்புறுத்தினான். இத்தோடு தேவர் உலகையும் தன் அதிகாரத்தின் கீழ் கொண்டு வந்து தேவர்களையும் துன்புறுத்தியோடு தேவேந்திரனின் தாயார் மகர குண்டங்களையும் திருடி தன் ஆதிக்கத்தை தேவர்கள் மீதும் செலுத்த தலைப்பட்டான். இதனால் பெருந்துன்பம் கொண்ட தேவர்களும் முனிவர்களும் கருணை கடலான கிருஷ்ண பகவானை சரணடைந்தனர். தம்மை காத்தருளுமாறு பகவானை துதித்து வேண்டினார். தம்மை பணிந்து துதித்த தேவர்களையும் முனிவர்களையும் காக்க திருவுள்ளம் கொண்ட கிருஷ்ண பரமாத்மா நரகாசுரனை கொன்று அவர்களை காப்பதாக வாக்களித்தார். கிருஷ்ண பரமாத்மா நரகாசுரனுடன் போர் புரிய தனது துணைவியாகிய சத்தியபாமையுடன் புறப்பட்டார். அவரது சேனைகள் பின்தொடர்ந்தன. இருபக்க சேனைகளும் ஒன்றுடன் ஒன்று மோதி போர் புரிந்தனர். இறுதியில் பகவானும் நரகாசுரனும் நேரடியாக மோதினார்கள். தான் பெற்ற வரபலத்தால் அசுரனும் பகவானோடு உக்கிரமாக மோதினார். அவனது அஸ்திரங்கள் பகவானை சிறிது நேரம் திக்கு முக்காடு வைத்தன. பகவான் சோர்வுற்றார். இந்த நேரத்தில் சத்யபாமா கை கொடுத்தார். தேவி தன் கணைகளை அசுரன் மீது சரமாரியாக பொழிந்தாள். அசுரன் திக்கு முக்காடினான். அவன் தேகத்திலிருந்து குருதி பெருகியது. அசுரனை இந்நிலையை கண்ட பகவான் சமயத்தை பயன்படுத்தி தன் சக்கராயுதத்தை அவன் மீது வீசினார். அது அவனை கொன்றது. உயிர் பிரியும் தருவாயில் நரகாசுரன் தன் தவறை உணர்ந்தான். அவனது ஆணவம் அகன்று அகந்தையும் அழிந்தது. அந்த நேரத்தில் தன் தாய் தந்தையான கிருஷ்ண பகவானிடமும் சத்யபாமாவிடம் ஒரு விண்ணப்பம் செய்கிறான். நான் இறந்த இந்நன்னாளில் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும் என்று வரம் கேட்டான். அதன்படியே பகவான் கிருஷ்ணர் அவனுக்கு வரமளித்தார். உலகம் முழுவதும் நீ இறந்த நாளன்று மக்கள் கொண்டாடி மகிழ்ச்சி அடைவார்கள் என்று. அந்த நன்னாளையே தீபாவளியாக நாம் கொண்டாடுகிறோம். தென்னிந்தியாவில் தீபாவளி நாளன்று அதிகாலையில் எண்ணெய் ஸ்நானம் செய்து புத்தாடை அணிகின்றனர். இனிப்புகளை அவர்கள் உண்கின்றனர். இந்த தினத்தில் அழிக்கப்பட்ட நரகாசுரனின் கொடும்பாவியை குறிக்கும் விதத்தில் பட்டாசுகளை அவர்கள் வெடிக்கின்றனர். கங்காஸ்தானம் ஆயிற்றா என்று அவர்கள் ஒருவருக்கொருவர் குசாலம் விசாரிக்கின்றனர். கங்காஸ்தானம் தூய்மையாக்குவது போல் அன்றைய தினம் அவர்கள் செய்த எண்ணெய் ஸ்தானம் புனிதமானது என்பதையே அது குறிக்கிறது. அதிகாலையில் எழுந்து தீபாவளி அன்று எண்ணெய் ஸ்தானம், அதாவது எள்ளெண்ணெயில் ஸ்நானம் செய்து வெந்நீரால் குளிப்பவர்கள் அன்று கங்கையில் குளித்த பலனை பெறுகிறார்கள். அதுபோல தீபாவளி அன்று நமக்கு பிறர் செய்த தீமையும் நாம் மற்றவர்கள் செய்த தீங்குகளையும் மறந்து விட வேண்டும். எங்கும் விழா நட்பு மற்றும் சுதந்திரமாக மக்கள் ஒருவருக்கொருவர் நட்புடன் மகிழ்ச்சியுடன் விழாவை கொண்டாட வேண்டும். இந்த விழாவை ஒற்றுமையை ஏற்படுத்தும் விழாவாக காணலாம். மக்கள் மனதில் அது தயால குணத்தை உருவாக்குகிறது. ஒருவர் ஒருவரும் குடும்பத்தாருக்கு புத்தாடைகளை வழங்குகின்றனர். முதலாளிகளும் தங்கள் தொழிலாளருக்கு புத்தாடை வழங்குகின்றனர். அதிகாலை பிரம்ம முகூர்த்தமான 4 மணிக்கு எழுந்திருப்பது ஆரோக்கியம், வேலை திறமை, ஆன்மீக முன்னேற்றம், ஒழுக்க கட்டுப்பாடு ஆகியவற்றை வளர்ப்பதில் மிகவும் உதவிகரமாக அமைகிறது. தீபாவளி தினத்தன்று அனைவரும் அதிகாலையில் எழுந்திருக்கின்றனர். தங்கள் சந்ததியினர் இந்த விழாவின் நன்மையை உணர்ந்து தங்கள் வாழ்வின் அவற்றை கடைபிடிக்க வேண்டும் என்ற நம்பிக்கையில்தான் இதை நம் முன்னோர்கள் ஏற்படுத்தி இருக்கின்றனர். தங்களது விரோதத்தை எல்லாம் மறந்து எந்தவித வேறுபாடும் பாராட்டாமல் கிராம மக்கள் ஒருவரோடொருவர் அன்பாய் பழகுகின்றனர். அன்புடன் அவர்கள் ஒருவரொருவர் கட்டி தழுவுகின்றனர். தீபாவளி ஒரு பெரும் ஒற்றுமைப்படுத்தும் சக்தியாகும். இறைவனின் குழந்தைகளை ஒன்றுபடுங்கள், அனைவரையும் நேசிங்கள் என்ற மகான்கள் கூறுவதை காணலாம். ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்ளும் அன்பு வாழ்த்துக்களின் அலைகள் ஆகாயத்தை நிரப்பி உலகில் ஒவ்வொரு ஆண் பெண் இதயத்திலும் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன. எந்த ஒரு இதயம் இறுகி போயிருக்கிறதோ அதை இலக்கி அழிவை தரும் விரோத பாதையிலிருந்து நம்மை விலக்கி நிலைநிறுத்துவது தீபாவளி பண்டிகை. இந்த நல்ல நாளில் வட இந்தியாவில் இந்து வியாபாரிகள் புது கணக்கை புது புத்தகங்கள் எழுதி துவக்குவார்கள். இது வெற்றிக்கு லாபத்தை தரக்கூடிய நாளாக காண்கின்றனர். பகலில் வீட்டினை கழுவி சுத்தப்படுத்தி இரவில் மண் விளக்குகளால் ஒளிமயமாக்குகின்றனர். பம்பாயிலும் அமிர்தசரஸிலும் தான் கண்ணை கவரும் ஒளி அலங்காரத்தை காணலாம். புகழ்பெற்ற அமிர்தசரஸில் உள்ள தங்க கோவிலில் உள்ள குளத்தின் படிகள் பல்லாயிரக்கணக்கான விலங்குகளால் தீபாவளி அன்று அலங்கரிக்கப்படுகின்றன. வைணவர்கள் கோவர்தன பூஜையை கொண்டாடி பெருமளவில் அன்னதானம் செய்கின்றனர். ஓ ராம், ஒளிக்கு ஒளியான சுயம் ஜோதியான ஆத்மனின் உள்ளொளி உங்கள் இருதய அறையில் எப்போதும் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. அமைதியாக உட்காருங்கள், உங்கள் கண்களை மூடுங்கள், புலன்களை உள்முகமாக்குங்கள். இந்த பேரொளியில் மனதை நிறுத்தி ஆத்ம பிரகாசத்தை பெற்று உண்மையான தீபாவளியை கொண்டாடுங்கள். எவர் அனைத்தையும் பார்க்கிறாரோ, சூரியன், சந்திரன், நட்சத்திரம் மற்றும் புத்தி யார் ஒளிவிற்கிறதோ, ஆனால் எவரை அவை ஒளிவிற்காததோ அவரே பிரம்மன், அந்தராத்மன். பிரம்மனில் வாழ்ந்து உண்மையான தீபாவளியை கொண்டாடி ஆத்மாவில் பரமானந்தத்தை அனுபவியுங்கள். தீபாவளி நன்னாளில் அன்று மட்டும் சரியான முறையில் அதிகாலையில் எழுந்து எள்ளெண்ணெயில் உச்சந்தலையில் உடல் முழுவதும் தேய்த்து வெந்நீரில் குளியல் செய்பவர்களுக்கு சிறந்த உடல் நலனை பெறுவார்கள். முக்கியமாக நரகசூரன் என்பது நம் உடலில் உள்ள நரகல் என்றால் மலம், சூரன் மலச்சிக்கலை முழுமையாக நீக்கக்கூடியது. மனித உடலில் நோய்களின் மூலம் எது என்று சொன்னால் மலச்சிக்கல் தான். மலச்சிக்கலே எல்லா நோய்களுக்கும் மூலமாய் அமைகிறது. அந்த மலச்சிக்கலை முழுமையாக அழிக்கக்கூடிய ஒரு நல்ல திருவிழா தீபாவளி அன்று நாம் அதிகாலையில் குளிக்கும் நல்லெண்ணெய் குளியல். கங்கை எப்படி எல்லா பாவங்களையும் அழிக்கிறதோ அதுபோல அதிகாலையில் நாம் குளிக்கும் வெந்நீர் குளியல் நம் உடலில் உள்ள எல்லா நோய்களையும் நீக்கி மனதில் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் ஏற்படுத்தும். முறைப்படி தீபாவளி பண்டிகை கொண்டாடினால் நம் உடலில் உள்ள பல பிணிகளை நீங்கி உடல் நலம் பெறலாம். ஓம் நமோ நாராயணா.